உமா, ஏ உமா, எங்க போனா இவ?
யார் இது? ஏக்கா பேச்சு அக்காவா? என்ன வெள்ளனே இந்த பக்கம் வந்த மாதிரி இருக்கு, என்னக்கா?
உன்னைத்தான் பார்க்க வந்தேன்.
அப்படியாக்கா, நான் பின்னாடி தொழுவத்தில் இருந்தேன் பார்த்துக்கோங்க. இந்த மாட்டுக்கு கொஞ்சம் தண்ணியும் புல்லும் வச்சுட்டு வருவோமேன்னு போனேன். ஆமாம் ஆமாம், என்னக்கா இவ்வளோ காலையிலே இந்த பக்கம் வந்த மாதிரி இருக்கு?
ஆமா உமா, ஒரு துப்பு உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன் பார்த்துக்க.
என்ன என்ன சொல்லுங்க.
அது ஒன்றும் இல்லை உமா, நம்ம நிலாவுக்கு ஒரு நல்ல இடத்துல இருந்து வரம் வந்திருக்கு பார்த்துக்க. நம்மளுக்கு கொஞ்சம் தூரத்து சொந்தம் தான். கல்யாணத்துக்கு போனேன், அப்போ பார்த்தேன் அவளை. அவள் பையனுக்கு பொண்ணு தேடிக்கிட்டு இருக்காவான். அப்போ நம்ம நிலா ஞாபகம் வந்துச்சு. சரி நம்ம நிலாவுக்கு கேட்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். உனக்கு இதில் விருப்பமா என்ன ஏதுன்னு சொல்லு. விருப்பம்னா நான் வர சொல்லுவேன். ஆனால் நல்ல இடம் பார்த்துக்க.
என்னக்கா இப்படி சொல்றிய? இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் என் புள்ள வாழ்க்கையிலையும் நடக்காதான்னு தானே நானும் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். என் பிள்ளைக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும், புள்ள குட்டின்னு சந்தோஷமா இருக்கணும்னு எனக்கும் பல நாள் ஆசை. என்ன எங்களை கடவுள் ரொம்ப சோதிச்சுட்டான் பார்த்துக்கோங்க. நிலாவோட அப்பா இறந்ததுக்கு பிறகு இந்த குடும்பமே தலைகீழ மாறிடுச்சு. இல்லைன்னா இந்நேரத்துக்கு நிலாவுக்கு கல்யாணம் பண்ணி அவ குழந்தை குட்டியோட எப்படி வாழ்ந்திருப்பா, அதை நான் என்னன்னு கண்ணால பார்த்து சந்தோஷப்பட்டிருப்பேனக்கா.
சரி கவலைப்படாத உமா, நானும் இப்படி தான் ஒவ்வொரு தடவையாக வந்து உங்ககிட்ட துப்பு சொல்கிறேன். அவளும் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி தெரியல. இவ்வளோ நாளாக குடும்பம் குடும்பம்னு இருந்துட்டா பத்துக்க. இனிமேலாம் அப்படி விடக்கூடாது. அதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிட்டே, கடன் அடைச்சாச்சு, தங்கச்சியும் படிக்க வச்சுட்டா. அப்புறம் என்ன, இனிமேல் ஒரு கல்யாணத்தை பண்ணி போடுவோம். அதுங்க சந்தோஷமா இருக்கிறத பார்க்கறது தானே நம்மளுக்கு சந்தோஷம்.
சரிக்கா, நீங்க வர சொல்லுங்க, நான் நிலாட்ட பேசுறேன். இந்த தடவை அவளை எப்படியாச்சும் ஒத்துக்க வச்சிடுறேன். அவளுக்கு நல்லது கெட்டது பார்த்தாதான் இந்த வீடு இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். சரிக்கா, நீங்க வர சொல்லுங்க, நான் நிலா கிட்ட பேசுறேன்.
சரி உமா, நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வர சொல்லுவேன் சரியா? ஒரு நல்ல நேரமாக பார்த்து வர சொல்லுவேன், பேசுவோம். அப்புறம் யாருக்கும் தெரிய வேணாம், அவ ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே இருப்பாளுவோ. நம்ம எல்லாம் பேசி முடிச்சு சொன்னதுக்கு அப்புறவே சொல்லிக்கலாம் சரியா?
சரி பேச்சிக்கா, நீங்க பார்த்து பேசி கூட்டிட்டு வாங்க. நான் நிலா கிட்ட எப்படியாச்சும் சொல்லி சம்மதத்தை வாங்கிடுறேன். என் பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும், அது போதும் எனக்கு.
சரி சரி, அப்போ சீக்கிரம் கல்யாண சாப்பாடு போட்டுருவேன்னு சொல்லு.
கண்டிப்பா உங்களுக்கு இல்லாததா ஜாம் ஜாம்னு நடத்திடுவோம் பார்த்துக்கோங்க. நிலா மட்டும் சம்மதிக்கட்டும்.
சரி நான் கூட்டிகிட்டு வரேன் சரியா?
சரிக்கா சரி, எனக்கு சந்தோஷத்துல கையும் ஓடலை காலும் ஓடலை. சரிக்கா, நான் போய் எல்லாம் ஏற்பாடு பண்றேன்.
சரி நான் வரேன் சரியா?
அப்பாட, நிலாவுக்கு இனிமேலாச்சும் நல்ல வாழ்க்கை அமையட்டும். என் புள்ளப்பட்ட கஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு நல்ல காலம் பிறக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை ஃபாலோ பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோட வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஆதரவு எனக்கு ரொம்ப தேவை, ரொம்ப முக்கியம் உங்களோட சப்போர்ட். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.